கேழ்வரகு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன அளவு கப் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு கேழ்வரகு போட்டுக்கோங்க. 2 கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன். அப்புறம் 1 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இதை மொத்தம் ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போது இந்த மாதிரி ஒரு மிக்சி எடுத்துக்கிட்டு அதில் இதை 2 பாகமாக பிரித்து அரைக்கணும். இப்போது நான் 2 பாகமாக பிரிச்சுக்கிட்டேன். அரிசியும் ராகியும் அரைச்சி எடுத்தாச்சு. இனி உளுந்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றும்போது கரெக்டாக இது முங்குற மாதிரி ஊற்றிக்கோங்க. கரெக்ட் இதை போட்டுட்டு அதில் கொஞ்சமாக அதை தெரிகிற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு அரைச்சாச்சு. இப்போது 1 ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு அரைஞ்சிருச்சு. இப்போது இது கூடவே ஒரு டிப்ஸ் இருக்குது. மழை காலமாக இருந்துச்சுன்னா பொங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி மிளகாவை இப்படி குத்தி வச்சிடுங்க. ஒரு 5 மிளகா. இங்கே இப்போ மழை காலமாக இருக்குது, பொங்குறதுக்கு லேட் ஆகிறனால ஒரு 5 மிளகா இப்படி குத்தி வச்சுட்டு மூடி வச்சுட்டா போதும். சீக்கிரமாக பொங்கிடும். தோசை மாவு ரெடி. இப்படி மூடி வச்சிடுங்க. இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக அரைக்கிறதுக்கு 15 நிமிஷம் தான் ஆகும்.